இது Thagavalthuli. இன்னைக்கு தகவல் துளியில கலில் கிப்ரான் அவர்கள் எழுதிய நீங்கள் நல்லவர் கவிதை பேழை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றோடு ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக நில்லுங்கள். சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றிவிடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னைப்போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். கலில் கிப்ரான் எழுதிய கவிதை.